வணக்கம். Thirupavai paasuram 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினின் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேலாய் மாற்றார் உனக்கு வழி துணைந்தும் வாசற்கண் ஆற்றாய் வந்தும் அடிப்பணியுமா போலே போற்றியமாய் வந்தும் புகழ்ந்தேலோர் என்பாவாய் போற்றியாய் வந்தும் புகழ்ந்தேலோர் என்பாவாய். என்னுடைய name S Murugalakshmi, DMLT second year. நன்றி.
Thirupavai 21ஆம் paasuram. இப்பாடலில் கலியுகத்தில் நாம் செய்யும் கர்ம வினைகள் அனைத்தினாலும் பலமிழந்து நிற்கிறோம். நம் அகங்காரம் அனைத்தையும் விட்டுவிட்டு இறைவனின் திருவடிகளில் சரணடைந்தால் பசுக்கள் வற்றாது சுரக்கும் பாலை போல அந்த இறைவன் நமக்கு திருவருள் தருவான் என்று இப்பாடல் உணர்த்துகிறது.
திருப்பள்ளி எழுச்சி பாடல் 1.
போற்றியென் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்து பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்ட ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே ஏற்றியர் கொடையுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
Myself Vaishali.
Myself Anita.
நாங்கள் ரெண்டு பேரும் C nursing first year students.
BSc Nursing first year students.
திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்றிற்கான விளக்கம். சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்கள் கொண்ட குளிர்ந்த வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்திப்பூ சூடியவனே, என்னை ஆட்கொள்ளும் அரசனே, என் வாழ்வின் முதல் பொருளே, உன் திருவடிகள் தொழ சரணடைந்து காத்து கொண்டிருக்கிறோம். எழுந்து வந்து உன் புன்னகை முகம் மலரும்படி எனக்கு அருள் புரிவாயாக. இவ்வாய்ப்பளித்த எமது நிறுவனத்திற்கு நன்றி. எனது பெயர் மோகனப்பிரியா. நான் ஆடை வடிவமைப்பு துறையில் பணிபுரிகிறேன்.